இந்திய நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட மசோதா இன்று இந்தியாவிற்கு எதிராக செயல்படும் பலரின் தூக்கத்தை கெடுத்திருக்கிறது. இந்தியாவுக்குள் வரும் வெளிநாட்டினர் வருகையை நிர்வகிக்க பாஸ்போர்ட் சட்டம் 1920, வெளிநாட்டினர் பதிவு சட்டம் 1939, வெளிநாட்டினர் சட்டம் 1946 மற்றும் குடியுரிமை சட்டம் என 4 விதமான சட்டங்கள் தற்போது அமலில் உள்ளன. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் அமல்படுத்தப்பட்ட இந்த சட்டங்களை ஓரங்கட்டிவிட்டு புதிய குடியுரிமை சட்டத்தை அமல்படுத்த மத்திய அரசு தீர்மானித்து சமீபத்தில் லோக்சபாவில் குடியுரிமை மற்றும் வெளிநாட்டினர் மசோதா 2025 தாக்கல் செய்தது. லோக்சபாவில் இந்த மசோதா மீதான விவாதத்திற்கு பதிலளித்து மத்திய உள்துறை அமைச்சர் amitsha பேசும்போது, சுற்றுலா, கல்வி, சுகாதாரம் மற்றும் வணிகத்திற்காக இந்தியா வருபவர்களை வரவேற்க மத்திய அரசு தயாராக உள்ளது. ஆனால் நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளே வருபவர்களை கடினமாக கையாளுவோம். நாட்டின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளவர்களை நாட்டிற்குள் நுழைய அனுமதிக்க மாட்டோம். இந்தியா ஒன்றும் தர்ம சத்திரம் அல்ல. நாட்டின் வளர்ச்சிக்கு பங்களிப்பதற்காக வருபவர்களை எப்போதும் வரவேற்போம். இந்த மசோதா நாட்டின் பாதுகாப்பை பலப்படுத்தும், பொருளாதாரம் மற்றும் வணிகத்தை ஊக்குவிக்கும், சுகாதாரம் மற்றும் கல்வித்துறைக்கு ஆதரவாக இருக்கும். இந்த மசோதா இந்தியா வருபவர்களின் அனைத்து தகவல்களும் கிடைப்பதை உறுதி செய்யும். இவ்வாறாக amitsha பேசினார். இதனைத் தொடர்ந்து குடியேற்றம் மற்றும் வெளிநாட்டினர் மசோதா 2025 லோக்சபாவில் நிறைவேறியது. இந்தியாவிற்கு வரும் பலர் எந்தவித விசா உள்ளிட்ட நடைமுறைகளை பின்பற்றாமல் இந்தியாவிற்கு எதிரான செயல்களில் சர்வசாதாரணமாக செயல்பட முந்தைய சட்டங்களில் பல்வேறு நடைமுறை சிக்கல்கள் இருந்துள்ளன. மேலும் பலர் இந்தியாவிற்கு உள்ளேயே பல்வேறு குற்றச் செயல்களில் ஈடுபட்டு எளிதில் தப்பிக்கும் வகையில் பல சரத்துக்களும் இருந்துள்ளன. இந்த சூழலில்தான் மத்திய பாஜக அரசு இந்த மசோதாவை கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. இந்த புதிய மசோதா மீதான விவாதத்தின் போது திமுக எம்பி kanimozhi எதிர்ப்பு தெரிவிக்க மத்திய அமைச்சர் amitshaவிடம் வாங்கி கட்டி கொண்டதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.